எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to village real life சேனலுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மூடாக்கு அப்படிங்கிறத பற்றி பேசலாங்க. இங்கிலீஷில் மல்ச்சிங் அப்படின்னு சொல்லுவாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயத்தை பார்த்துடலாங்க. என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு ஒரு உழவு மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மீன் நீண்ட ஒரு வறட்சிக்கு அப்புறம் ஒரு ஒரு உழவு மழை பெய்யுது அப்படின்னு வச்சுக்கோங்க. மழை பெய்து மழை பேஞ்சு ஒரு பதினஞ்சு நாள் கழித்து நாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னாங்க, ஒரு மரமே இல்லாத ஒரு சொட்டையான இடத்துல போய் நம்ம மம்முட்டியை வச்சு எடுத்து பறிக்கிறோம்னு வச்சோம்னா, அந்த இடத்துல நிலத்துல வந்து பார்த்திங்கன்னா ஈரமெல்லாம் காஞ்சு போயிருக்கும், ஈரமே இருக்காது, மழை பெஞ்ச மாதிரியே தெரியாது. நம்ம அதே மம்முட்டி எடுத்து கொண்டு வந்து ஏதாச்சும் ஒரு நல்ல ஒரு அடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு மரத்துக்கடியவோ இல்லை பார்த்திங்க அப்படின்னா நம்ம உயிர் வேலி இருக்கக்கூடிய அதற்கு அடியிலையோ கிளு மரமெல்லாம் போட்டு நம்ம வேலி நட்டிருப்போம், அதுக்கடியிலையோ நம்ம வந்து மம்முட்டி வச்சு பறிச்சோம் அப்படின்னா அதில் ஈரம் இருக்கும். இதுதாங்க ஒரே ஒரு காரணம் நம்ம வந்து எதற்காக வந்து மூடாக்க பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு. மூடாக்கு பயன்படுத்தும் பொழுது என்ன ஆகுனாங்க, நம்மளுடைய சூரிய வெளிச்சம் வந்து நேரடியாக வந்து பூமியில் படுறது வந்து தடுத்து நிறுத்தப்படுது. இப்படி பூமியில் தடை நிறுத்துறதுனால நம்மளுடைய மண்ணில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் வந்து அப்படியே இருக்கும். ஏன்னா வெயில் அடித்தா தானே ஈரம் காயுங்க. செடிகளும் வந்து மழை பெஞ்ச ஒரே நாளில் எல்லா தண்ணியும் அதை எடுத்துக்க முடியாது. நாம் ஒரே நாளில் வந்து ஒரு மூட்டை அரிசியை சாப்பாடாக்கி சாப்பிட முடியுமா? நம்ம அன்னைக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் தான் சாப்பிட முடியும். அதே மாதிரி மரங்களும் அந்த அன்னைக்கு எவ்வளோ நீர் தேவையோ அவ்வளோதான் எடுத்துக்க முடியும். அளவுக்கு அதிகமாக அதனால எடுத்துக்க முடியாது. இதுவே நம்ம வந்து மூடாக்கு போட்டு வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஈரம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். செடிகளுக்கு அப்பப்போ தேவையான ஈரத்தை எடுத்துக்கிட்டே இருக்கும். இதனால் வந்து நமக்கு வந்து நீரோட தேவைகள் பெருமளவில் குறையும். மூடாக்கு போடுறப்போ நம்ம கண்டிப்பாக வந்து நம்ம சொட்டு நீர் பாசனம் போட்டே தான் தீரணுங்க. சொட்டு நீர் பாசனம் இல்லாமல் நம்மளால் மூடாக்கு போட்டு பயன்படுத்த முடியாது. என்ன காரணம் அப்படின்னாங்க, நம்ம வாய்க்காலில் தண்ணி பாய்ச்சுறப்போ மூடாக்கு போட்டிருந்தோம் அப்படின்னா அந்த தண்ணி வந்து தேங்கி நின்று நமக்கு போக வேண்டிய செடிகளுக்கு எல்லாமே சமமாக தண்ணி போகாது. ஒரே இடத்துல தண்ணி தேங்கி நின்று அங்கங்கே வந்து மடைகளும் வாய்க்காலும் எல்லாமே முயிருக்கு தான் பார்க்குமே வெளியே, முறிஞ்சு வேறு பக்கம் தண்ணி வெளியே போகிறத பார்க்குமே வெளியே நம்ம போகிற இடத்துக்கு போக முடியாது. எங்கே சொட்டு நீர் பாசனமெல்லாம் போடணுமோ அந்த இடத்துல மூடாக்கு எளிமையாக போட்டுக்கலாம். இதை வந்து மூடாக்கு நம்ம எல்லா இடங்களையும் போட்டுக்கலாங்க. வாழை மரத்துக்கடியும் போட்டுக்கலாம், இல்லை கத்திரி செடி கீழேயும் போட்டுக்கலாம், இல்லை கரும்பு இட போகிற இடத்துலையும் போட்டுக்கலாம். இப்படி போடுறதுனால என்ன ஆகுனாங்க, அந்த இலைகள்லாம் வந்து மக்கி மக்கி அதுவே உரமாக ஆரம்பிச்சிடுங்க. இப்போது சூரிய வெளிச்சம் வந்து அந்த நிலத்துல படாமல் இருக்கிறதுனால அந்த இடத்துல இயற்கையாகவே வந்து மண்புழுக்கள் வந்து அதிகமாக வந்து உருவாக ஆரம்பிக்குங்க. மண்புழு வந்து உருவாகும் போது என்ன ஆகுனாங்க, மேலே கீழே மேலே கீழே மண்ணுக்கடியில் வந்து மேலே போகும், திருப்பி கீழே வரும். மண்ணை பூரா சாப்பிட்டுட்டே மேலே வரும், திருப்பி மண்ணை பூரா சாப்பிட்டே கீழே போகும். இந்த மாதிரி வேலைகள் நடந்துகிட்டே இருக்கிறதுனால மண் வந்து ரொம்ப லூஸாகவே இருக்கும், டைட்டாகவே இருக்காது. நம்ம த நீர் பாய்ச்சினாலோ இல்லை மழை பெஞ்சாலோ வந்து அது வந்து எளிமையாக வந்து பூமிக்கு அடி வந்து அந்த நீர் வந்து சேமிக்கப்படும். இதனால் வந்து நமக்கு மூடாக்கு மிக மிக அவசியம். நம்ம நிறையா பேர் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, வாழை மரத்தை அறுத்துட்டு இல்லைன்னா தென்னை மட்டை இலையெல்லாம் அறுத்து நம்ம தீயை வச்சு எரிச்சிட்றோம். இதை வந்து நமக்கு வந்து இயற்கையாகவே கொடுக்கக்கூடிய ஒரு நீர் சேமிப்பான நாம் வேணான்னு சொல்லி எரிக்கிறதுக்கு சமம். அதனால் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் இப்போது தென்னை மரம் இருந்துச்சு அப்படின்னா தென்னை மரத்தை சுற்றி மட்டைகளை போட்டு வைக்கணும். மட்டைகளை போட்டோம்னா நமக்கு பதவுகள் அதிகமாகுது, பாம்புகள் தேள்கள் எல்லாம் வந்து அதிகமாக வந்து உள்ளே அண்டிக்குது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் செலவு பண்ணி ஒரு அரைக்கிற மிஷின், கொஞ்சம் நவுத்திட்டு போகக்கூடிய மாதிரி ஒரு மிஷின்லாம் இருக்குதுங்க. அந்த மிஷினை கொஞ்சம் செலவு பண்ணி நம்ம வாங்கி வச்சுக்கிறது தவறு இல்லை. ஏன்னா தண்ணியே இல்லாமல் நம்ம லட்சக்கணக்கில் செலவு பண்ணி போர் ஓட்டுறதுக்கும் அந்த தண்ணி நீர் தேவையை நம்ம குறைக்கக்கூடிய விஷயங்களை செய்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். அப்படி செய்கிறதுனால நமக்கு மறைமுகமாக வந்து நிறையா செலவுகள் மிச்சமாகும். மண் வளம் வந்து அதிகமாகவே இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா உள்ள மண்புழு இருந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி அந்த இலைத்தழைகள்லாம் இருக்கிறதுனால அந்த தழைகளை சாப்பிட்றதுக்காக கரையான்கள் வந்து கூடு கட்ட ஆரம்பிக்குங்க. இப்போ கரையானுடைய இருப்பிடமெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா மேலே மட்டும்தான் ஓட்டை வர மாதிரி இருக்கும். ஆனால் உள்ளே போக போக பூமி கட்டி தோண்டி பார்க்கும்போது உள்ளே ஒவ்வொரு இடத்துலையுமே ஒவ்வொரு ரூம் ரூமாக கட்டியிருக்கும். இப்போ மழை பெய்யும் போது என்ன அந்த இடம் எல்லாமே நிறைஞ்சு உள்ளே மண்ணு கட்டி அப்படியே தண்ணி இருக்குங்க. செடிகளுக்கு தேவையான தண்ணி அப்பப்போ கிடச்சிட்டே இருக்கும். ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா கோழிகளை வந்து அதுக்கு உள்ளே வந்து நம்ம எளிமையாக வளர்க்கலாம். ஏன்னா மூடாக்கு இந்த மாதிரி மரப்பயிர்க்குள்ளே நம்ம மூடாக்கு போடும் பொழுது அதுக்குள்ளே வந்து புழுக்களில் வந்து இயற்கையாகவே அதிகமாக உருவாகுங்க. நிறைய பூச்சிகள்லாம் அதிகமாக உருவாகும். அதையெல்லாம் பறித்து பறித்து சாப்பிட்றதுக்கு கோழிகளுக்கு ஒரு உணவாகும். இது நமக்கு சைடான ஒரு வருமானமாக இருக்கும். கோழிகள் வளர்ப்புலேயும் பல நஷ்டங்கள் வரும், நிறையா செத்து போயிடும். ஸோ அதையும் மீறி நம்ம ஏதோ சைடு வருமானமாக வச்சுக்கலாம். அதனால் மூடாக்கு வந்து மிக மிக அவசியம். அதுவும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா நம்ம நிலத்துக்குள்ளே இருக்கக்கூடிய கார்பன் ஆகட்டும், நைட்ரஜன் ஆகட்டும், எல்லாமே வந்து அந்த மண்ணோடு கலந்து இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் நம்ம செடிகளுக்கு வந்து கொடுக்க எடுத்துக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஆசிடஸ் சில பாக்டீரியாக்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து அந்த உரங்களை க வந்து சாப்பிட்டு அது மூலிமா தான் வந்து மரங்களுக்கு இலைகளை தூக்கி எடுத்துகிட்டு போயிட்டுருக்குது. இலைகள் நடக்கக்கூடிய ஒளிச்சேர்க்கையின் மூலிமா அந்த உயிரினங்கள் வாழ்ந்துட்டுருக்கு. இது ஒரு மியூச்சுவல் பெனிஃபிட் அப்படிங்கிற மாதிரி இரு பக்கமும் நடந்துகிட்ருக்குது. இந்த மூடாக்கு போடாமல் விட்றதுனால என்ன நடக்குதுன்னா வெயில் அதிகமாக அடிக்குதுங்க. அதனால மண்ணில் இருக்கக்கூடிய ஈரத்தன்மை சீக்கிரமாக வெளியே போயிடுது, மண் வேகமாக இறுகி போயிடுது. அடுத்த தடவை நம்ம தண்ணி விட்டாலும் மண்ணுக்கடி இறங்குறதில்ல, மழை பெஞ்சாலும் தண்ணிக்கடி இறங்குறதில்ல. திருப்பியும் வெயில் அடிக்குது, திருப்பியும் காஞ்சிருது. இதுவே நம்ம போர் தண்ணி விட்டோம் அப்படின்னா உப்பு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கே தெரியும், ஒரு குண்டால உப்பை ஊற்றி வச்சு உப்பையும் தண்ணியும் கலந்து ஊற்றி வச்சு கொதிக்கிறப்ப என்ன ஆகும்னா தண்ணி ஆவியாயிரும், குண்டாவில் பூரா உப்பு இருக்கும். நம்மளுடைய நிறைய பேர் போர் பைப்பில் இருக்கிறப்போ உப்பு கட்டியிருக்கும் பார்த்துருக்கீங்களா? நம்மளோட கருப்பூசில் ஃபுல்லாக உப்பு கட்டியிருக்கும். அதையெல்லாம் ஒரு நேரம் அடித்து உப்பு பூரா வெளியேற்றுவோம். அதே மாதிரி நம்ம நிலத்துல விட விட உப்புத்தன்மை நிலத்துல அதிகமாகிட்டே இருக்கும்போது நிலம் கடுமையாயிரும். அப்படி கடுமையாகிறப்ப நம்ம எதுவும் போட்டாலுமே செடிகளில் எது போட்டாலுமே வளராது. அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் மூடாக்கை வந்து பயன்படுத்துறது அதிகப்படுத்துவோம். மூடாக்கை வந்து பயன்படுத்த பதம் இல்லாமல் பயன்படுத்தணும்னா அரைக்கிற மிஷின் ஒன்று வாங்கி வச்சுட்டு நம்ம அதை பயன்படுத்திக்கிறது சிறந்தது. இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.